ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பரங்கிக்காய் பச்சடி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் பிஞ்சு பரங்கிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய், பெருஞ்சீரகம், ஒரு பச்சை மிளகா. நெக்ஸ்ட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணி வானல் அடுப்பில் வச்சுக்கலாம். வானல் சூடானதுக்கு பிறகு எண்ணெயை ஊற்றிக்கலாம். ஒரு சிட்டிகை கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் வெங்காயம், நெக்ஸ்ட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிக்கிட்டு பரங்கிக்காய் கட் பண்ணி வச்சுருக்க பரங்கிக்காவை சேர்த்துக்கலாம். தண்ணிலாம் ஊற்ற வேணாம், அதிலே தண்ணி வந்துடும். இதுலையே இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். போட்டு மூடிடலாம். நல்லா தண்ணி வந்துடுச்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காய் நல்லா வெந்திருக்கிற ஸ்டேஜில் நம்ம இந்த தேங்காவை ஆட் பண்ணிக்கணும். தேங்காவை போட்டுக்கிட்டு இறக்கிடலாம். இன்றைக்கி லஞ்ச் மெனு என்னென்னா ஒயிட் ரைஸ், மணத்தக்காளி தண்ணி சாறு, நெக்ஸ்ட்டு பரங்கிக்காய் பச்சடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். உங்களுக்கு பரங்கிக்காய் கிடச்சிதுன்னா வாங்கி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.